நீங்க ஒரு மணி நேரம், ரொம்ப ஒரு மணி நேரம் கூட ஜெபிக்காத ஆட்கள் சிலர் இருக்கீங்க. எத்தனை பேர் ஒரு மணி நேரம் நேர் முழங்கால் நின்று நான் கேட்கறது விசுவாசிகளுக்கு, சரிதானா? ஆமா. எத்தனை பேர் ஒரு மணி நேரம் நேர் முழங்கால் நின்று ஜெபம் பண்றீங்க? அவங்க கையை உயர்த்துங்க பார்க்கலாம். ஒரு ஆத்துமா. சரி, முழங்கால் கூட விடுங்க. ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறேன், தனி ஜெபம், அதாவது பிரிச்சு பிரிச்சு சொல்லக்கூடாது. ஒரு மணி நேரமா நான் கண்டினியூவா உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க கை உயர்த்துங்க பார்க்கலாம். ஏன்னா எனக்கு ஆண்டவர் சொல்ல சொன்னார், இங்க இருக்கிற ஆத்துமாக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கூட என்ன செய்யறது இல்லை, ஜெபம் பண்றது இல்லை அப்படின்னு. நம்ம தனி ஜெபம் ஒரு மணி நேரம் போல பண்ணலை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம கூட்டத்துல நல்லா ஜெபிக்கலாம், கூட்டத்துல நம்ம எப்படி என்ன செய்யலாம், ஜெபிக்கலாம். கூட்டத்துல ஆவியில நிரம்பலாம், அது ஈஸி. கூட்டத்துல அபிஷேகம் வரலாம், அதுவும் ஈஸி. சரிதானா? கூட்டத்தோடு எல்லாம் சேர்ந்து செய்யறது வந்து easy, very very simple matter. ஆனா எப்பதான் நமக்கு யுத்தம், எப்பதான் நமக்கு சோதனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தனியா நிற்கும் போது சோதனை. எப்பதான் சோதனை வரும்? நல்லா கவனிங்க. தனியா இருக்கும்போது உங்களுக்கு சோதனை வரும். கூட்டத்தோட இருக்கும்போது சாத்தான் வந்து உங்களை சோதிப்பானா? நீங்க கூட்டத்தோட இருக்கும்போது சாத்தான் உங்களை டிஸ்டர்பன்ஸே என்ன செய்ய மாட்டான், பண்ண மாட்டான். உங்களுக்கு பாவம் செய்யற சோதனையா இருக்கலாம், பிசாசோடு போராட்டமா இருக்கலாம், உங்க வாழ்க்கையில கண்ணீர், கவலை, போராட்டம் எல்லாமே நீங்க தனிமையை எடுத்து பார்த்தீங்கன்னா தனிமையில தான் அது வரும். தனிமையில நம்ம ஜெயிச்சாதான் நம்ம ஃபீல்டுல என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். அப்ப தனிமையில நான் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த உலகத்துல ஒரு தேவ பிள்ளை குறைந்தபட்சம் ஜெபம் என்றாலே முழங்கால் யுத்தம்னு அர்த்தம். ஜெபம்னா என்னங்க அர்த்தம்? முழங்கால் யுத்தம். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் ஜெபம் அப்படின்னா நிறைய கிறிஸ்தவங்க என்ன போடுறது கிடையாது, என்ன போடுறது இல்லை. உங்க முழங்கால பாருங்க, தேய்ஞ்சிருக்குதா இல்ல தேயாம இருக்குதான்னு பாருங்க, அப்படி பல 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 பொண்ணோ பூவோ அப்படின்னு உட்கார்ந்து இருக்குது. ஏன் இன்னைக்கு பிசாசு நடுங்க மாட்டேங்க அப்படின்னா நம்ம ஆட்கள் முழங்கால என்ன செய்யறது இல்லை, போடுறது இல்லை. ஏன் முழங்கால் போட்ட உடனே சாத்தான் நடுங்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழங்கால் என்பது தாழ்மைக்கு அடையாளம். முழங்கால் என்பது எதுக்கு அடையாளங்க?
தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் என்ன அளிக்கிறார்? கிருபை அளிக்கிறார். பெருமை உள்ளவனுக்கு தேவன் என்ன செய்கிறாரா? எதிர்த்து நிற்கிறார். நீங்க உங்க வாழ்க்கையில முழங்கால் போடும்போது பிதாவாகிய தேவன் நம்ம மேல குறை இருந்தா கூட என்ன செய்வார் அப்படின்னா, அவர் நம்ம அவருக்கு முன்பாக தாழ்த்துகிறதுக்கு அடையாளம். அதை வாயில சொல்றது இல்ல, பிராக்டிக்கலா செய்யணும். எதுல செய்யணும்? பிராக்டிக்கலா செய்யணும். முழங்கால் போடும்போது ஆவியானவர் என்ன செய்வார் தெரியுமா? நம்ம மேல மனதுருகி மகன் வந்து முழங்கால் போட்டுட்டான், தன்னை தாழ்த்துறான், நான் அவனுக்கு இறங்குவேன்னு சொல்லி அவர் என்ன செய்வார்னா இறங்கி வருவார். சாத்தானுக்கு பிடிக்காத ஒரு காரியம் என்னன்னா தாழ்மை. சாத்தானுக்கு பிடிக்காத ஒரு காரியம் என்னது? தேவனுக்கு பிடிச்சது என்னது? இதை வாயில சொல்லக்கூடாது. எதுல சொல்லக்கூடாது? தாழ்த்துறேன் தாழ்த்துறேன் அப்படின்னு சொல்றது பெருசு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? சாத்தான் யாரை கண்டு நடுங்குவான் தெரியுமா? எந்த ஒரு மனிதன் முழங்கால நிக்கிறானோ அவனை கண்டு தான் சாத்தான் நடுங்குவான். யாருக்கு கர்த்தர் மனம் இறங்குவார் தெரியுமா? தன்னை தாழ்த்துகிறவனுக்கு தான் கர்த்தர் என்ன செய்வாரு? மனம் இறங்குவார். நீங்க முழங்கால் போட்டு ஒரு மணி நேரம் ஜெபிச்சீங்கன்னா அன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை வருதோ, போராட்டம் வருதோ, அதை உங்களால என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். ஆனா இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க வந்து ஜெபிக்கிறது வெளியே பார்க்க நல்லா தான் ஜெபிக்கிறாங்க, வெளியே பார்க்க ஆவியில தான் ஜெபம் பண்றாங்க. என்ன ஜெபம் பண்ணாலும் எந்த மாற்றமும் என்ன செய்வதில்லை, வருவதில்லை. சவுண்ட் இருக்குது. என்ன இருக்குது? என்ன இருக்குது? நமக்கு சவுண்ட் இருக்குது. ஆனா என்ன இல்லைன்னா சரக்கு இல்லை. என்ன இல்லை? சவுண்ட் இருக்குது, ஆனா என்ன இல்லை? சாத்தானுக்கு தெரியும் இது வெத்து வேட்டா இல்ல உண்மையிலே இது குண்டு போடுதா அப்படின்னு சொல்லி. ஜெர்மனி தேசத்துல பாத்தீங்கன்னா ரத்த வெறி பிடித்த ராணி மேரி, அவ பேர் வந்து மேரி. அவளுக்கு என்ன பேர் வச்சிருந்தாங்கன்னா ரத்த வெறி பிடித்தவள் வச்சிருந்தாங்க. ஏன்னா அவ ஒரு ஆர்சி, அவளுக்கு பெண்டியாஸ்னா பிடிக்காது. பெண்டியாஸ் கிறிஸ்தவங்க ஊழியர்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்கன்னா கொலை பண்ணான். நிறைய பேர் அவளால் சுட்டு கொல்லப்பட்டார்கள், பலவித மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அவங்க சாகிறத பார்த்து அவள் ரசித்தாள். ஆனா அதுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தேவ மனிதன், அவரை பிடிப்பதற்காக அவன் பல உபாயங்களை பண்ணினால், ஆனா ஒன்றும் பிடிக்க முடியல. கடைசியில் ஒரு இடத்துல இருக்காருன்னு ஃபீல்டு தெரிஞ்சு போச்சு. உடனே ராணுவத்தை அனுப்பிட்டான். ராணுவமே அந்த மனிதனை தேடி, அந்த ஊழியக்காரனை தேடி வனாந்தரத்துக்கு போயிருச்சு. அவர் இருக்கிற இடத்தையும் பார்த்துட்டாங்க. அவர் முழங்கால் போட்டு ஜெபிக்கிறார். ராணுவம் சுத்தி நிற்கிறது. ஆனா ராணுவத்தால ஒண்ணும் பண்ண முடியல, சூட் பண்ண முடியல. என்ன பண்ண முடியல? ராணுவத்தாலே ஒண்ணும் பண்ண முடியல. அந்த மனுஷனுடைய முழங்கால பார்த்து ராணுவம் நடுங்குது. ராணுவம் நடுங்கிட்டு ரிட்டர்ன் ஆயிடுச்சு. ரிட்டர்ன் ஆனோடனே இவன் சொல்றா, நான் எந்த மனிதனுக்கும் எதுக்கும் நான் பயந்தது கிடையாது, ஆனா அந்த ஊழியக்காரருடைய முழங்காலுக்கு நான் நடுங்குகிறேன் என்று சொன்னார். உங்க வாழ்க்கையில முழங்கால் போடுறீங்களா? ஏன் இன்னைக்கு நிறைய பேருக்கு தூக்க பிசாசு போக மாட்டேங்குது? எந்த பிசாசு போக மாட்டேங்குது? எந்த பிசாசு போக மாட்டேங்குது? தூக்க பிசாசு என்ன செய்ய மாட்டேங்குது? போக மாட்டேங்குது. ஏன்னா முழங்கால் போட்டியான்னு கேளுங்க.
கூட்டத்துல ஆவியில நிரம்புவாங்க, நல்ல ஆவியில நிரம்பு. அதுக்கு கர்த்தர் நிரம்பலன்னு நான் சொல்லலை. அது கூட்டத்துல நிரம்புனா போதாது. புரியுதா உங்களுக்கு? உன் தனிப்பட்ட வாழ்க்கையில நீ எப்படி ஜெபிக்கிற, தனி ஜெபம் எப்படி இருக்குது? இருக்கிறவங்களை குறித்து எனக்கு ஆண்டவர் சொன்னதை முதல்ல சொல்லியிருந்தேன். இருக்கிறவங்களை குறித்து எனக்கு ஆண்டவர் சொன்ன காரியம், தனி ஜெபம் கிடையாது, ஒரு மணி நேரம் கூட கிடையாது. ஒரு மணி நேரம் கூட நீ ஜெபிக்கல அப்படின்னா நீ ஏமாத்திக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். ஒன்ன நீயே வஞ்சிக்கிற, ஒன்ன நீயே ஏமாத்திக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். கூட்டத்தோட ஜெபிக்கிறது பெரிதல்ல. ரெண்டாவது ஆண்டவர் இங்கே சொல்றாரு, இங்க இருக்கிறவங்களுக்குள்ள இரு நாக்கு இருக்கு அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. ரெட்டை நாக்கு பார்த்திருக்கீங்களா? ரெட்டை நாக்கு, குறை சொல்றது. என்னது? இங்க இருக்கிறவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா குறை சொல்றது. தேவ பிள்ளையே, ஒருத்தவங்களை பார்க்கும்போது துதிக்கிற, அவங்கள பார்க்கும்போது நல்லா விசாரிக்கிற, ஆனா அவங்க அங்கிட்டு போன உடனே அவங்கள தூசிக்கிற. இதுதான் ரெட்டை நாக்கு. இந்த ரெட்டை நாக்கை விட்டு நீ மனம் திரும்புன்னு கர்த்தர் சொல்றாரு. அடுத்து இங்க இருக்கிறவங்களை குறித்து எனக்கு ஆண்டவர் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நிர்விசாரம். நிர்விசாரம். சபைக்குள்ள நிர்விசாரம் உட்கார்ந்து இருக்குங்க. அசால்ட்டுத்தனம். கூட்டத்துல பாட்டு பாடுறதுனாலயோ கூட்டத்துல ஜெபிக்கிறதுனாலயோ நீ கரெக்டா இருக்கேன்னு அர்த்தம் கிடையாது. ஆவியானவருக்கு எல்லாம் தெரியும். அல்லேலூயா. இங்க இருக்கிற மக்களுக்குள்ள நிர்விசாரம் உட்கார்ந்து இருக்குது. அசால்ட்டுத்தனம். கர்த்தரை தேடுவதில் அசால்ட்டுத்தனம், சபைக்கு வர்றதில் அசால்ட்டுத்தனம், சபையில கர்த்தரை ஆராதிப்பதில் அசால்ட்டுத்தனம். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க, இதுல சபை மனம் திரும்பணும்னு கர்த்தர் சொல்றாரு. அது போல மூன்றாவது பிரிவினை இருக்கு அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. என்ன இருக்குது? பிரிவினை இங்க இருக்குங்க. சரிதானா? தீவு பிரிகிறது. இந்த பிரிவினை எல்லாம் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. சாத்தான் தந்திரமா கிரியை செய்கிறான். பிரிவினை உங்களுக்குள்ள இருந்துச்சா கர்த்தர் கிரியை செய்ய முடியாது. வெளியே பார்க்க நம்ம சேர்ந்து இருக்கிற போல இருப்போம், ஆனா உள்ளான மனித லெவல்ல நமக்குள்ள என்ன இருக்காது? சேர்ந்து இருக்கிறது இருக்காது. அது ரொம்ப அவசியம். அதனால அந்த பிரிவினையை விட்டு மனம் திரும்புங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதுக்கு அடுத்ததாக நான்காவது ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஒரு மனம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன இல்லை? ஒரு மனம் இல்லை. ஒரு மனம் இருந்தா தான் அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் என்ன தருவார் தெரியுமா? பதிலே தருவார். சபைக்குள்ள 10 பேர் இருக்கும் அப்படின்னா 10 பேருக்குள்ள என்ன வேணும்? 4 காரியம் வேணும். முடிஞ்சா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மனம், கருத்து ஒற்றுமை, ஏக சிந்தை, ஒரே இருதயம். 4 காரியம் இருக்கணும். நம்ம ஒரு இடத்துல ஜெபிக்கணும் அப்படின்னா 4 காரியம் அங்க கம்பல்சரி இருக்கணும். ஒரு இடத்துக்கு ஜெபிக்க போறீங்க அப்படின்னா, நீங்க ஒரு 4 பேரை ஜெபிக்க போறீங்க அப்படின்னா, முதல்ல நீங்க தனிப்பட்ட விதத்துல என்ன ஜெபிக்கணும்? ஆண்டவரே நாங்க போய் ஜெபிக்க போறோம், எங்களுக்குள்ள ஒரு மனதின் ஆவியை தாரும், கருத்து ஒற்றுமையை தாரும், ஏக சிந்தையை தாரும், ஒரே இருதயத்தை தாரும். இந்த 4 காரியம் இருந்தா தான் அங்க சக்சஸ்ஃபுல், அந்த ஜெபத்துக்கு வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. இல்ல அப்படின்னா நம்ம வெற்றியை என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்கீங்கன்னா அந்த குடும்பத்துக்குள்ள 4 பேருக்குள்ள என்ன இருக்கணும் தெரியுமா? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். கணவனுக்குள்ள ஒரு தாட் இருக்கும், மனைவிக்குள்ள ஒரு தாட் இருக்கும். அதான் கருத்து வேறுபாடு. என்ன வேறுபாடு? கருத்து வேறு. இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா ரெண்டு பேரும் தனித்தனியா ஜெபம் பண்ணுவாங்க. சில வேளைகள்ல குடும்ப ஜெபம் இருக்கும், ஆனா கருத்து வேறுபாடு இருக்கும். கருத்து வேறுபாடு இருக்கும் தண்டி கர்த்தரிடத்திலிருந்து நீ ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யணும் அப்படின்னா குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள என்ன இருக்கணும்? ஒரு சபைக்கு போயிருந்தோம். அந்த சபையில கல்யாணம் முடிச்ச அந்த பிரதர் சகோதரிக்கும் பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லை. கல்யாணம் முடிச்சு சில வருடங்கள் ஆகி போச்சு. அப்ப அந்த சபை பாஸ்டர் என்கிட்ட அறிமுகப்படுத்தி, பாஸ்டர் இவங்க குழந்தையில உங்களுக்கு ஜெபிங்கன்னு சொன்னார். ஜெபிக்கும் போது எனக்கு ஆண்டவர் சொன்னார், இவங்க கணவன் மனைவிக்குள்ள என்ன இல்லைன்னா ஒரு மனம் இல்லை, கருத்து ஒற்றுமை இல்லை, ஏக சிந்தை கிடையாது, ஒரே இறுதி கிடையாது. இவங்களை இதுல ஒரு மனம் பட சொல்லு, நான் குழந்தை பாக்கியத்தை தருவேன் ஆண்டவர் சொன்னார். எனக்கு ஆண்டவர் சொன்னதை அப்படி சொன்னேன். உங்களுக்குள்ள என்ன இல்லை? ஒரு மனம் இல்லை, கருத்து வேறுபாடு காணப்படுது. நீ ஒண்ணு சொல்ல, அவ ஒண்ணு சொல்றாரு. இப்படி எல்லாம் இருந்தா கர்த்தர் கிரியை செய்ய, நீ தனிப்பட்ட விதத்துல என்னதான் கூப்பாடு போட்டாலும் கர்த்தர் உன் ஜெபத்துக்கு என்ன தர முடியாது, பதில் தர முடியாது. அதனால ரெண்டு பேரும் ஒப்புரவாகி ஒருமனப்படுங்க. ஒருமனப்பட்டு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர்ட்ட கேளுங்க, கர்த்தர் தருவார் அப்படின்னு சொன்னேன். அதன்படி ஜெபம் பண்ணாங்க பாருங்க. அடுத்த வருஷம் நான் இன்னொரு இடத்துக்கு தான் போயிருந்தேன். அப்ப அந்த பாஸ்டர் வந்திருந்தார். பாஸ்டர் சொன்னார், பாஸ்டர் நீங்க போன வருஷம் சொன்னபடியே இப்பொழுது அவர்களுக்கு கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை தந்திருக்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளையே, உன் குடும்பத்தை கொஞ்சம் அலசிப்பாரு. கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ள ஒரு மனம் இருக்குதா? சபைக்குள்ள ஒரு மனம் இருக்குதா? ஒரு மனம் இருந்தால் சபை வளரும். அல்லேலூயா. ஒரு மனம் இல்லை அப்படின்னா சபை என்ன செய்யாது? வளராது. நல்லா கவனிச்சுக்கோங்க. அதுக்காக நீங்க தனிப்பட்ட விதத்துல செபிக்கணும். எப்படி செபிக்கணும்? தனிப்பட்ட விதத்துல செபிக்கணும். நம்ம போய் உட்கார்ந்துருப்போம், திடீர்னு ஒரு இடத்துல போய் ஜெபம் பண்ண போவோம். ஜெபம் பண்ண போனா அங்க இருக்கிற ஆள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும். நம்ம போய் உட்கார்ந்து அங்க கர்த்தர் கிரியை செய்ய முடியாது. கர்த்தர் அங்க கிரியை செய்யணும் அப்படின்னா ஒண்ணு, நீங்க அவங்க வர்றதுக்கு முன்னாடி எந்த டீம் வருது, யாரை பார்த்து ஜெபம் பண்ண போறோம், எங்க எல்லாருக்குள்ள ஒரு மனதின் ஆவி, கருத்து ஒற்றுமை, ஏக சிந்தை, ஒரே இருத்தை என்ன செய்யுங்க. ஏக சிந்தனை என்ன அர்த்தம் தெரியுமா? விட்டு கொடுக்கும் மனப்பான்மைன்னு அர்த்தம். என்ன மனப்பான்மை? என்ன மனப்பான்மை? ஆனா நிறைய பேருக்கு என்ன மனப்பான்மை இருக்காது, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை. நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான், நான் சொன்னா சொன்னதுதான் அப்படின்னு உட்கார்றது. அதுதான் அப்படிப்பட்ட கேரக்டர் நம்ம ஆட்களுக்குள்ள இருக்கும். இப்படிலாம் இருந்தா கதைக்கு என்ன செய்யாது, ஒண்ணு நடக்காது. உண்மையை சொல்றேன், உங்க வாழ்க்கையில எழுப்புதல் வரணுமா? நீங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கணும். ஆதி அப்போஸ்தல சபை, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசன வாசிங்க பார்க்கலாம். ஆதி திருச்சபையில கர்த்தர் எழுப்புதல் தந்ததுக்கு காரணம் ஒன்னஸ். ஒன்னஸ் ரொம்ப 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 முக்கியமானது. சரிதானா? கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனம் ரொம்ப அவசியம். ஆனா இன்னைக்கு சாத்தான் செய்யற தந்திரம் என்ன? கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனமே கிடையாது. நிறைய குடும்பங்கள தனி ஜெபம் இருக்குது, தனியா ஜெபம் பண்ணணும், அது அவசியம். அதே போல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனம் கண்டிப்பா இருக்கணும். இருந்தா தான் கர்த்தர் அந்த இடத்துல பெரிய காரியங்களை என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். அல்லேலூயா. வாசிங்க பார்க்கலாம்.
அங்கே இவர்கள் எல்லாரும்
அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடு கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
ஸ்திரீகளோடும் இயேசுவின் மரியாள் அவருடைய சகோதரரும் ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில பல காரியம் அற்புதம் நடக்காம இருக்கலாம். சபை எத்தனை நாளைக்கு ஒருமனப்பட்டுச்சுமா? அந்த 7 days. எத்தனை நாள் ஒருமனப்பட்டுச்சு? ஆதி திருச்சபை பிதா வாக்கு பண்ண அந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்க போய் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொன்னார். அந்த எருசலேமில் அவங்க எத்தனை நாள் காத்திருந்தாங்க தெரியுமா? இந்த 7 days. ஏன் 7 டேஸ்னா, பெந்தேகோஸ்தே நாள் என்பது 50வது நாள். இயேசு மரித்தது பஸ்கா பண்டிகை. இயேசு உயிர் தெழுந்தது 3வது நாள் உயிர் தெழுந்தார். அதுக்கடுத்து 40 நாள் தம்மை உயிர் உள்ளவராக காண்பித்தார். அப்ப 43 நாட்கள் ஆயிப்போச்சு. 43 நாட்களுக்கு பின்புதான் அவர்கள் என்ன செய்தார்கள்? ஜெபத்திலும் வேண்டுதலிலும் ஒருமனப்பட்டு என்ன செய்தார்கள்? தரித்திருந்தார்கள். அல்லேலூயா. அப்படி அவர்கள் ஒருமனப்பட்டு தரித்திருந்தாங்க பாருங்க. பெந்தேகோஸ்து நாள் வந்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பலமா என்ன செய்தார்? இறங்கினார். உங்க குடும்பத்துல உண்மையை சொல்றேன், பல காரியம் நீங்க தடைப்பட்டு இருக்கலாம். நீ ஒருமனப்பட்டு ஜெபிப்பா என்றால் கர்த்தர் வெளியரங்கமாக 7 நாள் ஒருமனப்பட்டு பார். உன் வாழ்க்கையில அற்புதம் நடக்காதுன்னா பிற வந்து கேள். ஒருமனப்பட்டுனா கன்ஃபார்ம் அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. ஆனா ஒருமனம் ரொம்ப அவசியம். அல்லேலூயா. இந்த இடத்துல ஒரு சகோதரி, உங்க வயிற்றுல ப்ராப்ளம் வந்து கொண்டே இருக்குது. நீங்க அடிக்கடி வேதனைப்படுறீங்க வயிற்று ப்ராப்ளத்துல. கர்த்தர் இன்றைக்கு உங்களை சுகமாக்குகிறார். நான் உங்களை சுகமாக்குகிற கர்த்தர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அதனால தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருமனப்படுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். குறை சொல்றதை நிப்பாட்டிருங்க. அப்பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். சில காரியத்துல நம்ம என்னதான் ஜெபிச்சாலும் கீழ்ப்படியாவிட்டால் கர்த்தர் நம் ஜெபத்துக்கு என்ன தர முடியாது? பதில் தர முடியாது. என்ன தர முடியாது? நம்ம ஐந்தாவது கவனிக்க வேண்டிய காரியம் என்னன்னா, நம்ம ஜெபிக்கலாம், ஆனால் தேவ வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்கிறோமா என்பது ரொம்ப முக்கியம். தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நாம் எவ்வளவு நேரம் காத்திருந்து ஜெபித்தாலும் கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? அதை அங்கீகரிக்க மாட்டார். கடந்த நாட்கள்ல ஒரு ஊழியக்காரர் ஒரு சாட்சி சொன்னார். அந்த சாட்சியை கவனித்தேன். அவர் சொன்னார், அவங்க சபைக்கு ஒரு சகோதரி, 23 வயது வாலிப சகோதரி என்ன செய்தார்களாம், மனநல பாதிக்கப்பட்டது போல பேச்சு வார்த்தை எதுவும் இல்லாம பிசாசு பிடிச்சப்பட்ட ஒரு நிலைமையில, சின்ன பிள்ளையில இருந்து அப்படிதான் இருந்திருக்காங்க. அவங்க போகாத கோயில் கிடையாது, எல்லாம் போய் பார்த்துருக்காங்க. ஆனா பார்க்க நல்ல அழகான பிள்ளை. ஆனா இந்த பிள்ளை பேசாம இப்படி பிசாசு பிடிச்சிருக்குமான்னு எல்லாருக்குமே ஒரு டவுட்டு. என்னதான் பார்த்தாலும் மனநல பாதிப்பு சரியாகல, கோயிலுக்கு போய் சரியாகல, யாரோ சபைக்கு சொன்னாங்க, சபைக்கு வந்திருக்காங்க. உடனே அந்த பாஸ்டர் என்ன செஞ்சாருன்னா, இந்த வாலிப மகளுக்காக நாம் 21 நாள் பாஸ்டிங் இருந்து என்ன செய்வோம், ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சபை மக்களுக்கு அறிவிப்பு கொடுத்து அவங்க சபையில வைத்து அந்த பிள்ளைக்காக ஜெபித்து இருக்கிறார்கள். காலையில 5 to 6 மணி, அடுத்து காலையில 10 to 12, அடுத்து ஈவினிங் டைம் ஜெபம், அடுத்து நைட் ஜெபம், இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா பல செக்ஷனாக அந்த சகோதரி எப்படியாகிலும் சுகம் பெறணும், அந்த குடும்பத்தை ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஜெபித்தார்களாம். ஜெபம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஃபுல் ஃபாஸ்டிங் இந்த பாஸ்டர். அதனால அவருக்கு பார்த்தீங்கன்னா சரீரத்தில் ரொம்ப பலவீனம், அவர் ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு. 15 நாள் ஆகி போச்சு. அந்த வாலிப பிள்ளைக்குள்ள எந்த மாற்றமும் இல்லை. அது கை கட்டப்பட்ட நிலைமையில, பின்னாடி கை கட்டப்பட்ட நிலைமையில அது என்ன செய்கிறது என்றால் அது சர்ச்சில் வந்து உட்கார்ந்துருக்கு. ஏன் கை கட்டியிருக்காங்க அப்படின்னா, கையை அவிழ்த்து விட்டால் அவள் தெருவில் ஓட ஆரம்பித்து விடுவாள், சட்டை எல்லாத்தையும் கிழிச்சிட்டு நிர்வாணமாக ஓடி விடுவாளாம். அதனால அப்படி கட்டி வச்சிருந்திருக்காங்க. பார்க்க பாவம் போல பிள்ளையா தான் இருக்குது. ஆனா பிசாசு அப்படி தந்திரமா கட்டி வைத்திருக்கிறான். நடந்த சம்பவம் என்ன? 15 நாட்களாக இவர் ஜெபம் பண்ணியிருக்கார், ஒரு மாற்றமும் இல்லை. அப்ப ஆண்டவர்கிட்ட ரொம்ப வேதனையோடு, ஆண்டவரே என்னால முடியலப்பா, நான் பாஸ்டிங் இருந்து ஜெபிக்கிறேன், ஒரு மாற்றத்தையும் என்ன செய்யல காணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டாராம். வேதனைப்பட்டுட்டு அன்னைக்கு நைட்டு ஜெபம் பண்ணிட்டு விட்டுட்டாரு. மறுநாள் காலையில சண்டே சர்வீஸில் ஒரு ஷிஃப்ட் நடக்கிற நேரத்தில் ஒரு சகோதரி மூலமாக அவங்க சபையில சகோதரி எல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்வார்களாம். அப்ப அந்த தீர்க்க தரிசனம் சொன்னார்களாம். அப்ப ஆண்டவர் சொன்னாராம் அந்த சகோதரி மூலமா, மகனே வீணாக பிரயாசப்படாதே அப்படின்னாராம். என்ன படாத? வீணாக என்ன செய்யாத, பிரயாசப்படாத. அவங்களை என் வசனத்துக்கு கீழ்ப்படிய சொல், நான் அற்புதம் செய்வேன்னு கர்த்தர் சொன்னார். அல்லேலூயா. இந்த பாஸ்டர் நினைச்சாராம், நம்ம 15 நாள் இந்த ஆத்துமாக்களுக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணியிருக்கோம், நமக்கு ஆண்டவர் வந்து வெல்டன் மகனே வெல்டன், நீ எனக்காக இவ்வளவு நாள் உத்தரவாதம் பண்ணி ஜெபித்தபடினா அப்படின்னு சொல்லி அதை கொடுத்து இதை கொடுத்து என்னை பாராட்டி எனக்கு ஒரு மெடல் கொடுப்பார் நினைச்சா ஆண்டவர் சொல்றாரு, என் பிரயாசம் வீண், ஸ்டாப் பண்ண அப்படிங்கிறது. என்ன பண்ணு? இவருக்கு சாக்கடிச்ச மாதிரி போச்சான். ஆண்டவரே முதல்லயே அதை சொல்லியிருந்தா 15 நாள் வேஸ்ட் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அன்னையோட பாஸ்டிங் நிப்பாட்டிட்டு அந்த குடும்பத்தாரை கூப்பிட்டு என்ன செஞ்சாராம், நீங்கள் மனம் திரும்பி முழுக்கு ஞானஸ்நானம் எடுக்கணும், உங்க வீட்டில் இருக்கிற விக்கிரக போட்டோ எல்லாத்தையும் என்ன செய்யணும், தூக்கி எறியணும்னு சொன்னாராம். இதுக்கு நீங்க கீழ்ப்படிறீங்களா அப்படின்னு கேட்டா அவங்க வீட்டில் எதிர்த்தே பேசலையா. அவங்க அப்பா அம்மா பிறகு ஒரு தம்பி வேற இருந்திருக்காங்க. எல்லாரும் மனம் திரும்பி என்ன எடுத்திருக்காங்க, ஞானஸ்நானம். ஆனா இந்த வாலிப பிள்ளை அப்படியே தான் இருக்குது. சரிதானா? எல்லாரும் ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, ஜெபம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனா எந்த மாற்றமும் இல்லை. நாட்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒரு 2 நாள் கழிச்சு இவரும் இன்னொரு பாஸ்டரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போய் விக்கிரக போட்டா எல்லாத்தையும் ஒரு மூட்டையில கட்டி ஆற்றுக்குள்ள போய் என்ன செஞ்சாங்களாம், தூக்கி போட்டுட்டாங்களாம். இவங்க அதிகாலை ஜெபத்துக்கு எப்பொழுதும் போல வரும் பொழுது 18வது நாள் அதிகாலை பாஸ்டர் ஜெபம் வர்றாரு. ஜெபம் வந்தா அந்த வாலிப சகோதரியும் காணோம், அவங்க அம்மாவையும் காணோம். சபையில தான் எப்பயுமே உட்காந்துருப்பாங்க. என்னடா காணோம், ஐயோ நம்மளை எதுவும் எங்க வெளியே ஓடிட்டாங்க, நம்மளால பரிதாபம் போமே அப்படின்னு சொல்லி வெளியே போய் பார்த்தா அந்த வாலிப பிள்ளை கையை கட்டவிழ்க்கப்பட்டு அது ப்ரெஸ் எடுத்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, பேஸ்ட் எடுத்து பல்ல விளக்கிட்டு இருக்குதான். இவருக்கு சாக்கடிச்சு போச்சு. என்னம்மா நடந்துச்சு? உடனே அந்த அம்மா சொல்லிச்சான், என் வாலிப மகள் பேசி பல நாள் ஆச்சு பாஸ்டர், என் வாலிப மகள் பேசி பல நாள் ஆச்சு. இன்னைக்கு தான் காலையில பார்த்தீங்கன்னா என் மகன் வந்து, அம்மா நீங்க எனக்கு பல்லு பாஸ்டர் இன்னைக்கு காலையில பிரேயர் நடத்த வருவாங்க, பல்லு நான் விளக்கணும் அப்படின்னு சொன்னா. என் மகள் சொன்னோன்னு எனக்கு அவ்வளவு சந்தோஷம். பேசாத மகள் என்ன செய்ய ஆரம்பித்து விட்டா? பேச ஆரம்பித்தோன்னா கையெல்லாம் என்ன செஞ்சுட்டேன்? அவுத்துட்டேன். இப்ப பாருங்க நல்லா இருக்கிறா. அல்லேலூயா. பாருங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள், யாரும் ஜெபமே பண்ணல. என்ன நடந்துருச்சு தெரியுமா? அந்த மகள் மனநிலை சரியாகி போய் இப்ப கல்யாணம் முடிச்சு 2 பிள்ளையோட இருக்கான். அல்லேலூயா. அப்ப ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நம்ம கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம என்னதான் கியாங் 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 கிரவுண்ட் அடிச்சாலும் என்ன நடக்காது? சொல்லுங்க, என்ன நடக்காது? ஒண்ணும் நடக்காது. சொல்றது புரியுதா?